Hello friends, welcome to my YouTube channel. நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. அதுக்கு ஒரு மூணு பரோட்டா எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தனியாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், பெப்பர் பொடி பண்ணி வச்சது கொஞ்சம், கருவேப்பிலையும் மல்லியும் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம், தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தோசைக்கல்லில் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கடாயில் கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் பண்ண போகிறேன். வெங்காயம் போட்ட உடனே தக்காளியும் போட்டுருங்க. அடுத்தடுத்து எல்லா பொடியும் நம்ம எடுத்து வச்சிருக்க பொடி எல்லாத்தையுமே போட்டுருங்க. ரொம்ப கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சால்னா ஊற்றி தான் ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சால்னாவோட ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சால்னா எப்படி செய்கிறதுன்னு அதில் பார்த்துக்கோங்க. தெரியலன்னா சால்னா தான் வேணும்ட்டு இல்லை, வெஜிடபிள் குருமா இருந்தால் கூட அதில் பண்ணிடலாம். ஆனால் சால்னா இல்லை குருமா ஏதாவது ஒன்று தேவைப்படும் நம்மளுக்கு. சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பரோட்டாவை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சால்னாவை அதில் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்ற போகிறோம். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா கம்மியாக சால்னா ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு பரோட்டா வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இப்படி ரெண்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி பெரிய பீசஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் செஞ்ச பரோட்டா அப்படிங்கிறதுனால நல்லா சாஃப்டாகவே இருக்குது. அதனால் ரொம்ப கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா பரோட்டா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னா மிக்சியில் கொஞ்சம் ஒரு டைம் ஒரு வைப்பரில் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அது நல்லா பிரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து நீங்கள் கொத்து பரோட்டா யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஃபைனலாக வந்து தான் நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வெட்டி வச்சுருக்கிறத போட போகிறோம். அதுதான் நல்லா ஸ்மெல் கொடுக்கும். அது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.